சார், நம்ம பார்க்க வந்த சைட்டு இதுதான். மொத்தம் 2 ஏக்கரா சார். வந்தவாசிலேருந்து ஜஸ்ட்டு ஒரு 13 கிலோமீட்ரு வரும். கொடுவாளூர்லேருந்து ஒரு 8 கிலோமீட்ரு வரும் சார். உத்திரமேரூர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்ரு வரும். இந்த பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள் நம்ம சைட்டு இது. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நம்மளுக்கு வந்து 250, ஒரு 250 அடி 300 வரும் சார். பாருங்கள், இந்த பயிராக இருக்குது பாருங்கள்.
விளைச்சல் விளைச்சல் நெல் பயிர்.
ஆமாம், நெல் பயிராக இருக்குது பாருங்கள். நான் உள்ளே போகிறேன் பாருங்கள். இந்த பயிராக இருக்குது பாருங்கள். ஒரு துண்டு பக்கத்தில் இன்னாண்ட ஒரு துண்டு. இப்போ வரப்போ போயிட்டு இருக்கேன். இப்போ சர்வீஸு கிணறு காட்டுறேன் பாருங்கள். மொத்தம் 2 ஏக்கரா சார். சைட்டு அருமையாக இருக்கும், நல்ல சைட்டு.
ரெட் சாண்ட் 2 ஏக்கர்.
புஞ்ச லேண்டு, ரெட் சாயில் மண். நம்மளுக்கு இதில் ஒரு 10 தென்னை மரம் வரும், ஒரு 10 தேக்கு வரும், மாமரம் வரும். பாருங்கள், இந்த பயிராக இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு தான் இந்த சைட்டில் தான் வருது இந்த பயிர். தேக்கு பாருங்கள், தேக்கு, தென்னை, இளநீர் பாருங்கள்.
700 700 போடு, 700 700 எடு. அது அதுங்களே எடு, அப்படியே எடு, அதுங்களே எடு.
நம்மளுக்கு சர்வீஸ் அதுதான் சார். பக்கத்தில் கிணறு இருக்குது, கிணறு இப்போ காட்டுறேன். மாமரம், கிணறு, நல்ல கிணறு சார். இந்த பயிராக இருக்குது பாருங்கள். கிணறு நல்ல கிணறு, தண்ணி வத்தாத கிணறு சார். எனி டைமும் மோட்ரு ஓடிங்க கிடக்கும்.
நல்ல கிணறு, கட்டாத கிணறு தான், ஆனால் நல்ல கிணறு, சரியான கிணறு.
நல்ல கிணறு சார். இதான் சர்வீஸு. இந்த கரும்பு வரும் சின்னதாக. அதுக்கு அடுத்தது பார்த்தா நம்மளுக்கு இதை பாருங்கள்.
இது விடுவான்.
ஆமாம், இந்த பயிராக இருக்குது. மேலே ஒரு துண்டு வரும் சார். வேர்க்கடலை போட்டிருக்கு பாருங்கள். அதே அண்ணாண்ட உளுந்து விதைச்சிருக்காங்க பாருங்கள்.
ஆமாம்,
அப்படியே வரும் சைட்டு. ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார். நம்ம பைக் நிற்கிது பாருங்கள் சார். பைக் நிற்கிது பாருங்கள். அதுதான் தார் ரோடு. கரெக்டாக நம்மளுக்கு ஒரு 300 அடிக்கு ஃப்ரண்டேஜ் வரும் சார்.
300 அடி வரும்.
நன்றி சார். இந்த சைட்டு வேணும்னா கால் பண்ணுங்கள்.